விவசாயத்துறையில் ட்ரோன் தீவிரமாகும் கார்ப்பரேட் மயமாக்கம்.
कि हमारे एग्रीकल्चर सेक्टर में टेक्नोलॉजी आए, एग्रीटेक को बल मिले, इनके जिम्मे।
கடந்த மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி டெல்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நமோ ட்ரோன் சகோதரி என்ற திட்டத்தை தொடக்கி வைத்தார் பிரதமர் மோடி. இத்திட்டத்தின் முதல் கட்டமாக ஹரியானாவில் நடைபெற்ற பயிற்சி வகுப்பில் மிகப்பெரிய ரசாயன உரங்களை உற்பத்தி செய்யும் நிறுவனம் சார்பில் சுய உதவி குழுக்களில் இருக்கும் முன்னூறு பெண்களுக்கு ட்ரோன்கள் மூலம் விவசாய நிலங்களில் உரம், பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்பதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆளில்லா விமானங்களை இயக்க பயிற்சி பெற்ற பெண்களுக்கு முப்பது கிலோ எடையுள்ள ட்ரோன்களும் அவற்றை கொண்டு செல்வதற்கு பேட்டரியில் இயங்கும் வாகனங்களும் இலவசமாக வழங்கப்பட்டன. நாடு முழுவதும் பதினைந்தாயிரம் சுய உதவி குழுக்களில் இருக்கும் பெண்களுக்கு பயிற்சி கொடுப்பதுதான் இத்திட்டத்தின் நோக்கமாம். மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கும் தகுதியான பெண் ஒருவருக்கு பதினைந்து நாட்கள் பயிற்சி அளிக்கப்படும். இந்த பயிற்சியானது சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ரிமோட் பைலட் பயிற்சி அமைப்பால் நடத்தப்படும். பயிற்சி அளிக்கும் இத்திட்டத்தில் நாட்டில் இருக்கும் இதர முன்னணி உர நிறுவனங்களும் இணைந்துள்ளன. இந்த சுய உதவி குழுக்களுக்கு மூன்று ஆண்டுகளில் பதினைந்தாயிரம் ட்ரோன்கள் வழங்கப்படும். இதில் ஐநூறு ட்ரோன்கள் முன்னணி உர நிறுவனங்கள் மூலமும் மீதம் பதினாலாயிரத்தி ஐநூறு ட்ரோன்கள் நமோ ட்ரோன் சகோதரி திட்டத்தின் கீழும் விநியோகிக்கப்படும். விவசாயத்தில் ட்ரோன் பயன்பாட்டை புகுத்தும் வேலையில் வேலையில் மோடி அரசு ஈடுபடுவது புதிய நிகழ்வல்ல. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து விவசாய பயன்பாட்டிற்கான ட்ரோன் உற்பத்தி நிறுவனங்களும் அதை வாங்குபவர்களுக்கும் மானியங்கள் வழங்குவது, ட்ரோன் பயன்பாட்டிற்கான விதிமுறைகளை தளர்த்துவது, ட்ரோன் பைலட் உரிமத்துக்கான தேவையை நீக்குவது என பல ஆண்டுகளாக ஒன்றிய பாஜக அரசு இந்திய விவசாயத்தில் ட்ரோன் பயன்பாட்டை புகுத்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. விவசாயத்துறையில் ட்ரோன் பயன்பாட்டை புகுத்தும் மோடியின் திட்டம் குறித்து ஆங்கில ஊடகங்களில் இந்திய விவசாயத்தை மாற்றும் ட்ரோன்கள், ட்ரோன் புரட்சியை உருவாக்குகிறது, நவீன தொழில்நுட்பத்துடன் வருங்கால விவசாயத்துறை என்ற தலைப்புகளில் கட்டுரைகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆனால் உண்மையில் ட்ரோன் பயன்பாடு என்பது சிறு குறு விவசாயிகளையும் விவசாய கூலி தொழிலாளர்களையும் ஒட்டுமொத்தமாக துடை தெரிந்துவிட்டு விவசாயத்துறையில் கார்ப்பரேட் மயமாக்கத்தை கொண்டு வரும் அபாயகரமான நடவடிக்கையின் அடுத்த கட்டமாகும். தற்போது பெண்களுக்கு இலவசமாக ட்ரோன் வழங்கியது என்பது வேளாண் துறையில் பெண்களின் பங்களிப்பை ஊக்கப்படுத்தல்ல. பெண்களுக்கு இலவசமாக பயிற்சி அளித்து ட்ரோன்களை வழங்குவதன் மூலம் ட்ரோன் பயன்பாட்டை வழக்கமான நடைமுறையாக மாற்ற துடிக்கிறது பாசிச மோடி அரசு. விவசாயத்துறையில் ட்ரோன் பயன்பாடு. விளைநிலத்தில் உரம், பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்பது தொடங்கி ட்ரோன்களில் பொருத்தப்பட்டிருக்கும் உயர்தர கேமராக்கள் மூலம் பயிரின் ஆரோக்கியம், வளர்ச்சி, மகசூல் பற்றிய குறிப்பான தகவல்களை பெறுவது, வானிலை மாற்றத்தை தெரிந்து கொள்வது, நீர் பயன்பாட்டை கண்காணிப்பது, நீரை சிக்கனமாக உபயோகிப்பது, பெரிய மேய்ச்சல் நிலங்களில் கால்நடைகளை கண்காணிப்பது, பண்ணைகளில் இருந்து சந்தைகளை விளைபொருட்களில் எடுத்துச் செல்வது போன்ற பல வேலைகளை ட்ரோன்கள் மூலம் செய்ய முடியும் என விஞ்ஞானிகள் பட்டியலிடுகின்றனர். குறிப்பாக ட்ரோன் சகோதரி திட்டத்தின் கீழ் ட்ரோன் பயன்பாட்டில் பெண்களை ஈடுபடுத்துவதன் மூலம் அவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்கின்றனர். இவற்றை கேட்க புரட்சிகரமானதாக தோன்றலாம். ஆனால் உண்மை என்ன?
ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் முறையில் விவசாய கூலி தொழிலாளர்கள் தான் உரம், பூச்சிக்கொல்லி போன்ற மருந்து தெளிக்கும் தொழிலில் ஈடுபடுவார்கள். ஒரு ஏக்கர் நிலத்தில் இக்கூலி தொழிலாளி ஒருவரை கொண்டு மருந்து தெளிக்க ஏழு அல்லது எட்டு மணி நேரமாகும் என்றால், அதுவே ட்ரோன் கருவி மூலம் இரண்டரை ஏக்கருக்கு பன்னெண்டு முதல் பதினைந்து நிமிடங்களே மருந்து தெளித்துவிட முடியும் என்கின்றார் பெங்களூரு வேளாண் அறிவியல் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானி ஒருவர். இதனால் ட்ரோன் பயன்பாடு அதிகரிக்கும். இது ட்ரோன் தொழில்நுட்பத்தில் பயிற்சி பெற்ற ஒருவரால் தான் இனி இந்த பணியில் ஈடுபட முடியும் என்ற நிலையை உருவாக்கும். நவீன தொழில்நுட்பத்தில் கிராமப்புற பெண்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் என்ற கூற்றே இங்கு உடைகிறது. பெண்கள் சிலருக்கு வேலை கிடைக்கலாம், ஆனால் அதைவிட பன்மடங்கு விவசாய கூலிகள் இந்த நவீன தொழில்நுட்பத்தால் உரம், பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கும் வேலைகள் கிடைக்காமல் ஏதுமற்றவர்களாக துரத்தியடிக்கப்படுவார்கள் என்பதே உண்மையாக உள்ளன. அதுபோல் சாமானிய சிறு குறு விவசாயிகள் ட்ரோனை வாங்குவது அவ்வளவு எளிதான காரியமல்ல. பேட்டரியில் இயங்கும் ட்ரோனின் விலை கிட்டத்தட்ட ஆறு லட்சம். பெட்ரோலில் இயங்கும் ட்ரோனின் விலை சுமார் பன்னெண்டு லட்சம். இந்த செலவினங்கள் காரணமாக ட்ரோன்கள் அதிக அளவில் இன்னும் பயன்பாட்டிற்கு வரவில்லை. எனினும் ஒரு சில நடுத்தர பணக்கார விவசாயிகள் தான் தற்போது ட்ரோனை வாங்கி பயன்படுத்தி வருகின்றனர். Tamilnadu டில் காவிரி டெல்டா பகுதியின் ஒரு சில இடங்களில் ட்ரோன் பயன்பாடு அதிகரித்து வந்துள்ளது. அடுத்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளில் ட்ரோன்களை பயன்படுத்த முடியாமல் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்படும் என்கிறார் காவேரி விவசாயிகளின் பாதுகாப்பு சங்கத்தின் பொதுச் செயலாளர் எஸ் தனபாலன். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இந்திய விவசாயத்துறையில் ட்ரோன் கருவியின் பயன்பாடு முப்பத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக உயரும் என அமெரிக்காவில் இயங்கும் ஆலோசனை நிறுவனம் ஒன்று கணித்துள்ளது. ட்ரோன் பயன்பாடு சுற்றுச்சூழலுக்கு பேராபத்து. ட்ரோன் பயன்பாட்டின் மற்றொரு மோசமான விளைவு பூச்சிக்கொல்லி மருந்தை வான்வழியாக தெளிப்பதால் ஏற்படவிருக்கும் சுற்றுச்சூழல் பேராபத்து. அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்ட அறிவியல் ஆய்வுகளில் ட்ரோன்கள் மூலம் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்பதால் காற்று வீசும் திசையில் ரசாயன மருந்து பல பகுதிகளுக்கு பரவும் அபாயம் உள்ளதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இதனால் மண் மற்றும் நீர்நிலைகள் மாசுபடுவதோடு மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு விளையும் என்று எச்சரிக்கின்றனர் சுற்றுச்சூழல் நிபுணர்கள். ஆக ட்ரோன்கள் மூலம் மருந்தை தெளிக்கும் போது ட்ரோன் பறக்கும் உயரம், வேகம் உள்ளிட்டவை கவனத்தில் கொள்வது அவசியம் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். ஆனால் இத்தகைய வழிகாட்டுதல்கள் சரியாக பின்பற்றப்படுகிறதா கண்காணிக்க தற்போது எந்த வழியும் இல்லை என்கின்றார் விவசாய சங்க தலைவர் ஒருவர். மேலும் ட்ரோன்களை பறக்க விடுவதன் மூலம் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவைகளும் பூச்சி இனங்களும் வராமல் இயற்கையான வளர்ச்சி என்பது தடைபட்டு போகும் அபாயம் ஏற்படும். ட்ரோன்கள் பறக்கும்போது ஏற்படும் சத்தத்தால் பறவைகள் அச்சமடைகின்றன. அதிக உணர்திறன் கொண்ட பறவைகளின் இனப்பெருக்கத்தையே ட்ரோன் பாதிப்படை செய்யும் என்றும் கூறப்படுகிறது. ஆக விவசாய துறையிலிருந்து மனித உழைப்பை விரட்டி அடிக்கும் அதே வேளையில் இயற்கைக்கும் விலங்குகள் மற்றும் மனிதர்களின் உடல்நலத்திற்கும் மாபெரும் ஆபத்தை விளைவிக்கிறது ட்ரோன் மயமாக்கம். கார்ப்பரேட் மயமாக்கமே நோக்கம்.
மேலே குறிப்பிட்டிருப்பதைப் போல ட்ரோன்கள் மூலம் மருந்து தெளிப்பது மட்டுமல்ல, நிலம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்தும் உரம், பூச்சிக்கொல்லி மருந்து எந்த அளவிற்கு உபயோகிக்கப்படுகிறது, என்ன மாதிரியான விதைகள் பயன்படுத்தப்படுகிறது என்பது குறித்தும் தரவுகள் சேகரிக்கப்படும். இதன் மூலம் மிகப்பெரிய தரவு களஞ்சியம் உருவாக்கப்பட்டு விவசாயத்துறையில் எவ்வித மாறுதல்களை கொண்டு வரலாம் என்ற திட்டமிடலை கார்ப்பரேட் நிறுவனங்கள் செய்து கொள்ள முடியும். முக்கியமாக விவசாயிகள் பெருமளவில் கண்காணிப்பு வலயத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள். விவசாயிகளின் தனிநபர் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. தற்போது டெல்லியில் விவசாயிகள் குறைந்தபட்ச ஆதார விலைக்காகவும் விவசாயத்துறையில் கார்ப்பரேட் மயமாக்கத்தை எதிர்த்து போராடி வரும் சூழலில் விவசாய மேம்பாடு, விவசாய பொருளாதாரத்தில் பெண்களின் பங்களிப்பு, விவசாயத்தில் நவீன தொழில்நுட்பம் என பல்வேறு நாடகமாடி விவசாயத்துறையில் கார்ப்பரேட் மயமாக்கத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது பாசிச மோடி அரசு.